Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். இது ஒரு புதிய வாடகை வீடு வாடகை விற்பனை பதிவோடு வந்திருக்கோம். இதில் வந்து 3 வீடு வந்து விற்பனை வாடகைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு வீடுகளும் நல்ல வசதியோட, தண்ணி வசதி, போரு இதோட நல்ல அழகான ரொம்ப நல்ல வாய்ப்பான இடத்துல வந்து இருக்குது. இந்த வீடு வந்து விற்பனைக்கு ரொம்ப லோ ரேட்டில் தான் அவங்க விற்பனை. 3 வீடுகள் இருக்குது. இது ஒரு வீடு, பின்னாடி வந்து 2 வீடு, மொத்தம் 3 வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. விற்பனைக்கு இல்லை, வாடகைக்கு வந்திருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க வந்து உடனே வந்து இந்த இதில் ஒரு டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு Whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம். இது வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னா, மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம் கல்லத்தி விளையில வந்து அமைஞ்சிருக்கு. 3 வீடு, நல்ல அமைதியான இடம். கார் வசதி, காரெல்லாம் விடுறதுக்கு வசதியான இடம். இது பண்ண ரோடு வசதியோடு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு Whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே Contact பண்ணலாம். இது வந்து வாடகை விற்பனை பதிவு தான். சரியா? வாடகை வீடு வாடகை விற்பனை, 3 வீடுகள். தேவைப்படுறவங்க உடனே வந்து Contact பண்ணலாம்.